Modi அவர்களை விரும்பாத ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பாலிட்டிஷியனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட பதவியை தக்க வைத்துக்கிறதுக்கும், அப்புறம் தன் மேலே இடி கேசஸ் வரக்கூடாதுன்றதுக்கும், தன்னோட சுச்சுவேஷன்லாம் சுமூகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி Modi அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய eps அவர்களை இந்த கூட்டணியை தக்க வைக்க வேணும் அப்படின்னு என் மனசு ஒத்துக்கலை அப்படின்னு தான் அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நீங்கள் ரஜினிகாந்த் அவர்களோட பேச்சை கேட்டிருப்பீங்க, இளைஞரணி சார்பாக நாங்கள் அதை தான் சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு மழுப்பி பூசி முழுவி என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது, இன்றைக்கும் தலைவரோட படம், அதாவது ரஜினிகாந்த் அவர்களோட படம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கரெக்டாக எலெக்ஷன் டைமில் துரைமுருகன் அவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போய் ஒரு ஒரு கண்ணீர் மல்க பேசுவார், அழுதுருவார், எப்பா இதுதான் என் கடைசி எலெக்ஷன், எனக்கு தெரிஞ்சே ஒரு 3 தடவை எலெக்ஷன் சொல்லியிருப்பார். இப்போ சேகர் பாபு அவர்கள் வந்து சொந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பயபக்தி இருக்குது. ஏன்னா பண்ணி வச்சிருக்கிறது அவ்வளோ விஷயம், இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு தண்டனை கிடச்சுன்னா முருகா ஆண்டவா அந்த தண்டனையை கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கயா அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் அவர் வந்து சாமி முன்னாடி போய் இருக்கார். பக்தர்களோட காசு கோயிலில் போட்டிருக்கக்கூடிய எந்த பர்பஸுக்கு போடப்பட்டிருக்கோ அந்த பர்பஸுக்கு தான் யூஸ் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை வந்து உன் இமேஜ் பில்டிங்க்கு நீ பண்ணக்கூடாது. சைனா வந்து ஈரானுக்கும் சவுதிக்கும் பிரச்சனை வரும்போது அவங்க தான் வந்துட்டு ஆர்பிட்ரேட்டராக, நெகோசியேட்டராக, ஒரு பீஸ் புரோக்கராக போனாங்க. ஆனால் அந்த ஒரு பொசிஷனை இந்தியாவும் பண்ண முடியும், அதுவும் ஒரு குளோபல் கான்ஃப்ளிக்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக பார்க்கப்படும். சைனாக்கு ஒரு கவுண்டராக இந்தியா பார்க்கப்படும். ilayabharatham சொந்தங்களுக்கு வணக்கம். இளைய பாரதத்தில் புது முயற்சிகள், விரிவாக்கம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்களோட ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த்.
ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சிறப்பு விருந்தினராக நம்மளோட இன்டர்வியூவில் யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இளைய பாரதத்தின் நிறுவனரான கார்த்திக் கோபிநாத் சார் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் பிரதர்.
ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் ஒரு ஃபயரி ஸ்பீச் கொடுத்துருந்தாப்புல YMCA ஸ்டேடியத்தில். அது முடிஞ்சு இன்னைக்கு காலையில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு வார்த்தைகள் வந்து கவனிக்கப்பட விஷயங்களாக இருக்குது. ஒன்று, Annamalai யோட அரசியல் அனுபவம் வேறு, என்னுடைய அரசியல் அனுபவம் வேறு. ஒன்று. ரெண்டாவது என்னென்ன அப்படின்னா மேடையில் பேசுறதை வச்சு கூட்டணி வந்து நம்ம அமைச்சிட முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை கான்ட்ரவர்சி ஆக்கிறாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க அந்த இடத்துல அவங்க?
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணன் எப்போ கிளம்புவார், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்கியமாக உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்கள், அவங்கள தான் சொல்கிறேன். ஊடகங்கள், எதிர்கட்சிகள். எங்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது, இதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம். இப்போ அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறக்கூடிய விஷயம், அந்த 2 ஸ்டேட்மெண்ட் நீங்கள் சொன்னீங்க. ஃபஸ்ட்டு, என்னோட அனுபவம் வேறு, அவரோட அனுபவம் வேறு.
அப்போ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எனக்கு அனுபவம் ஜாஸ்தி, அவருக்கு அனுபவம் கம்மின்னு அவங்க சொல்லலை. அவங்க நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம். ரொம்ப வருஷமா அரசியல் இருந்திருக்காங்க, 5.5 வருஷமா அவங்க மாநில தலைவராக இருந்திருக்காங்க. அவங்களோட அரசியல் பயணங்கிறது ரொம்பவே நீண்ட ஒரு நெடிய ஒரு அரசியல் பயணம், பல விஷயங்களை பார்த்துருக்காங்க. அவங்க அது சொல்லல, என்னோட அனுபவம் வேறங்க, அவரோட அனுபவம் வேறு. அப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அனுபவங்களும் மாறும், ஒத்துக்கணும் நீங்கள். அப்போ அரசியல் சூழ்நிலைகள் மாறிக்கிட்டு இருக்கும்போது அனுபவங்களும் மாறும். ஸோ அவங்க இருக்கும்போது, அவங்க கவர்னராக இருக்கும்போது இங்கே சூழ்நிலைகள் வேற மாதிரி மாறிட்டு வந்துருக்கு. உதாரணத்துக்கு 2019 அவர் இனிமேல் பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு eps அவர்கள் இன்னொரு வஸ்தாது கிட்ட சொன்னதாக Annamalai அவர்கள் சொல்றார். ஸோ அப்பத்திலிருந்தே அவரோட மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கூட்டணி, அதாவது Modi அவர்களை விரும்பாத ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பாலிட்டிஷியனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட பதவியை தக்க வைத்துக்கிறதுக்கும், அப்புறம் தம்மேல இடி கேசஸ் வரக்கூடாதுன்னு இருக்கும், தன்னோட சுச்சுவேஷன்லாம் சுமூகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி Modi அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய eps அவர்களை இந்த கூட்டணியை தக்க வைக்க வேணும் அப்படின்னு என் மனசு ஒத்துக்கலை அப்படின்னு தான் அவர் சொல்றார். ஸோ அவங்களோட அனுபவம் வேறு அப்படின்னு அவங்களே கிளியராக சொல்கிறாங்க. ஸோ இப்போ அனுபவங்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. நாம, அதாவது திரு Annamalai அவர்களோட தலைமையில் இருக்கக்கூடிய அனுபவம் வேறு. ஸோ அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறார். அதனால் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது பாஜகவுக்குள்ள நிறைய பேருக்கு அதிமுக கூட்டணி வச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கா? நிறைய பேருக்கு இல்லைனாலும் சில பேருக்கு இருக்குது, மாற்று கருத்தே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் கண்டிப்பாக இருக்குது. பட் இதெல்லாம் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சி எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தான் இருக்குது. இதை வெளியே நீங்கள் போய் பேச சொல்லுங்கள், திமுக இது வரைக்கும் பேச சொல்லுங்கள், அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அதோட முடிஞ்சிடும் அவங்களோட கரியர். ஸோ இந்த இடத்துல அக்கா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து விவாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு வியூ இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட வியூ பாயிண்ட், அவங்களோட அரசியல் அனுபவத்தில் அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. பட் மாநில தலைவர் கிளியராக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ இதை கான்ட்ரவர்சியல் ஆக்காதீங்கன்னு சொன்ன உடனே இதை வந்து அதிமுக பிக்கப் பண்ணுது, பாருங்க உங்கள் கட்சிக்குள்ளே இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. மறுபடியும் தெள்ள தெளிவாக சொல்கிறோம், இங்கே வந்துட்டு ஹைரார்கி, அதாவது கட்சி மேலிடம் என்ன சொல்லுதோ அதுதான் இங்கே எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அக்காவும் அதான் சொல்லியிருக்காங்க, மாநில தலைவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நாங்கள் அதை வந்து டிபேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு ஒரு ஒப்பீனியனை சொல்கிறாங்க. பட் இது வந்து சர்ச்சைக்கு ஆக்க வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. இது சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா அங்கே இருக்காங்க, அந்த அந்த கூட்டத்திலே அக்கா பேசும்போது கூட மாநில தலைவர் Annamalai அவர்கள் அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறார். இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, நாளைக்கு அவர் கிளம்புறார் 28ஆம் தேதி, அதாவது 27ஆம் தேதி நைட்டு அவர் வந்து லண்டனுக்கு கிளம்புறார். அதுக்கு முன்னாடி ஏதாவது இந்த பேச்சை வச்சு சர்ச்சை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துருக்காங்க. உடனே ரியலைஸ் பண்ண அக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனே எனக்கும் மாநில தலைவரும் கிளப்பி விடாதீங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காங்க. இதில் எந்த விதமான சர்ச்சையும் கிடையாது. தலைமை சொல்லியிருக்கிறது கிளியராக இருக்குது, தலைமையோட ஒப்பீனியனும் கிளியராக இருக்குது. நேற்று அவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் கூட்டணி வந்துச்சுன்னா அதுவும் ஒரு அரசியல் பாடம் தான் நாங்கள் எடுத்துப்போம்.
அதே மாதிரி நான் இப்போ இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ உங்களோட அனுபவம் வேறு, என்னோட அனுபவம் வேறு அப்படின்னா, ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி உங்களோட அனுபவம்லாம் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், Annamalai அவர்களெல்லாம் வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுதா?
நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும். நேற்று திரு udhiyanidhi stalin அவர்கள், அதாவது நம்மளோட அமைச்சர் udhiyanidhi stalin அவர்கள், அவர் வந்து இளைஞரணி தலைவராக இருக்கார். அப்போ அவரோட இளைஞரணியில் அவங்க ஒரு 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 க்ளோஸ் டோர் மீட்டிங் மாதிரி நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் இந்த யாரெல்லாம் கவிதை நல்லா எழுதுறா, யாரெல்லாம் பேச்சு போட்டி நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் பேசும்போது அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நீங்கள் ரஜினிகாந்த் அவர்களோட பேச்சை கேட்டிருப்பீங்க, இளைஞரணி சார்பாக நாங்கள் அதை தான் சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு மழுப்பி பூசி முழுவி என்ன சொல்கிறாருன்னா, எல்லா பெருசுங்களும் அவங்க பாஷையில் சொல்லணும் அப்படின்னா, நாம் எப்பவுமே வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. பட் அவங்க ஆட்கள் எப்படி பேசுவாங்கன்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலேருந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, udhiyanidhi stalin என்ன சொல்கிறாருன்னா, எப்பா வயசான டீம்லாம் கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க, புதிய டீமை நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிறது.
ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அந்த பக்கம் போங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸை விடுங்க.
ஆமாம், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பக்கம் போங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ளாயாக கூட இருக்கலாம். மிஸ்டர் ரஜினிகாந்த் அவர்கள், நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினது அவர் இன்டைரக்டாக குத்தி தான் பேசியிருக்காரு, புரியுதுங்களா? எல்லாருமே வந்து ஜாம்பவான் கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு இன்னும் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு. அதில் ஒரு குசும்பு பேச்சு வேற நம்ம துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. ஆமாம், நிறைய பேர் பல்லில்லாத ஆக்டர் கூட இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிமாண்ட் இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் ரஜினிகாந்த் அவர்களோட ஓப்பனிங் வந்து யாராலையும் மேட்ச் பண்ண முடியல. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கு. அது வந்து யாருமே வந்து தன்னோட கட்சி பொசிஷனை யூஸ் பண்ணி அதை தக்க வச்சுக்கல. மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கும் தலைவரோட படம், அதாவது ரஜினிகாந்த் அவர்களோட படம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கரெக்டாக எலெக்ஷன் டைமில் துரைமுருகன் அவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போய் ஒரு ஒரு கண்ணீர் மல்க பேசுவார், அழுதுருவார், எப்பா இதுதான் என் கடைசி எலெக்ஷன், எனக்கு தெரிஞ்சே ஒரு 3 தடவை எலெக்ஷன் சொல்லியிருப்பார். ஸோ அது வேற இது வேற. பட் அகெயின் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. udhiyanidhi stalin அவர்கள் வந்து இன்டைரக்டாக மெசேஜ் கொடுக்குறாரு. துரைமுருகன் அண்ட் கம்பெனி, அந்த மாதிரி பெரிய மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, உட்காந்துட்டு அந்த க்ளூ போட்டு உட்காந்த மாதிரி எந்திரிக்காத அளவுக்கு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ udhiyanidhi stalin அவர்கள் துரைமுருகன் அவர்களை எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை துரைமுருகன் அவர்கள் udhiyanidhi stalin அவர்களை எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? பாஜகவில் மட்டும் ஓப்பனாக கருத்து தெரிவிக்கக்கூடிய அந்த மனசு இருக்கக்கூடிய தலைவர்களை மட்டும் நீங்கள் ஏன் இது உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்றீங்க? இதுதான் என்னோட சிம்பிளான கேள்வி.
அதே மாதிரி நான் நேற்றுக்கு ஸ்டேஜில் annamalai அவர்கள் பேசும்போது ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு, ஓகேங்களா, கிணத்து தவளைகளை வச்சு நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க, தற்கொலையாக இருக்கிறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகளை வந்து கடைசியாக லண்டன் போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஆக்ரோஷமாக விமர்சிக்க காரணம் என்ன?
இல்லை, இன்ஃபேக்ட் நிறைய பேர் நம்மகிட்ட எந்த விஷயம் கேட்டிருந்தாங்க, அதாவது நம்மளோட பிரதான எதிரி திமுக தானே, அப்புறம் ஏன் அதிமுக இந்த அளவுக்கு தாக்குறீங்க அப்படின்னு. இதற்கு காரணம் ஆரம்பமும் அதிமுக தான். முக்கியமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருக்கு நான் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு கூட இருக்கக்கூடிய அந்த இன்னர் சர்க்கிள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் அவரை கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து விட்றாங்க. உண்மையை சொல்லணும்னா சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே நமக்கு என்றைக்குமே மரியாதை உண்டு. காரணம் என்ன? திமுகவை எதிர்த்து மேடம் ஜெயலலிதா மறைந்ததுக்கு அப்புறம் கூட, அவங்களோட மறைவுக்கு பின்னும் கூட அவரை நின்று சண்டை செஞ்சார். அதற்கு பாஜக பெரிய ஒரு ஆதரவாக இருந்துச்சு, உறுதுணையாக இருந்துச்சுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது அன்றி இல்லாமல் அவர் பல விஷயங்கள் பண்ண மாதிரி, தன் கூட இருந்த பல பேரை வந்து கட்டி விட்ட மாதிரி பாஜகவையும் அந்த அந்த ஒரு ஆங்கிளில் தான் பார்த்துருக்காரு. அதோட அவரோட இன்செக்யூரிட்டியா இல்லை வந்து அது ராஜதந்திரம் நினச்சி அவர் பண்ணாரா, அதெல்லாம் காலம் பதில் சொல்லும். கர்மா 10 தோல்வி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் வயசுல மூத்தவர், அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அனுபவம் அதை வந்து நம்ம என்றைக்குமே மதிச்சிருக்கோம். பட் எங்க கட்சி தலைவரை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணா, அதுவும் இவரோட மோடஸ் ஆப்பராண்டி, அவர் எப்படி செயல்படுறாருங்கிறது ஒரு சேம் விஷயம்தான். அதாவது இவர் ஒரு அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனில் இருக்கும்போது Annamalai யை தாக்க வேண்டியது, இடைத்தேர்தலில் நீ தான் போட்டி போடலன்னு ஆரம்பிச்சு, அப்புறமா இன்டைரக்டாக போயிட்டு வந்து Annamalai யை பற்றி அங்கே பேச வேண்டியது, அங்கே போய் ப்ரெஸ் மீட்டில் பேச வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆரம்பித்து வைக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர் க்ளோஸ் சர்க்கிள் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த க்ளோஸ் சர்க்கிள்னு அவர் சொல்லிக்கூடாது, ஆனால் அவரை அண்டி இருக்கக்கூடிய சில ஆட்கள் அதை கிளப்பி விடுறது. அப்போ பாஜக சும்மா இருக்குமா? பாஜக இருக்கக்கூடியவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக அதற்குண்டான பதிலடி கொடுக்கப்படும். அதாவதுங்க இந்த ஹேஷ்டேக் நாங்கள் தற்குறின்னு ட்ரெண்ட் பண்ணுறது இல்லை மற்ற விஷயங்கள்லாம் எதுவுமே நாம ஆரம்பிக்கிறது இல்லை. அவங்க நம்மளை வந்து ஒன்று ஒரு ஃபிங்கர் இப்படி பாயிண்ட் பண்ணும்போது நாம் சும்மா இருக்க போகிறது இல்லை. பாஜகக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. பயங்கர ஒரு அதாவது உணர்வால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஆட்கள். அதனால தான் இந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து பார்க்குறாங்க. இப்போ தொண்டர்களோட அந்த அந்த ஒரு உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தலைவராக தான் Annamalai அவர்கள் இருக்கார். சும்மா போகிற போக்கில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து ஏதோ Annamalai அவர்கள் வாய் இருக்கு நாக்கு இருக்குன்னு பேசினா அவர் சும்மா இருப்பாரா? அதாவது ஒரு க்ளீனான ஒரு பேக்ரவுண்ட் இருந்து ஒரு க்ளீனான ஸ்டேட் இருந்து நீங்கள் பேசினா வேற விஷயம். உங்களுக்கு இவ்வளோ பெரிய அழுக்கு மூட்டை இருக்குது, நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி பேசலாமா? அப்படி பேசின ஒரு காரணம் அவர் என்ன பண்ணார்னா, போகிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு இதை சொல்லிட்டு போனோம். ஏன்னா இப்போ பாருங்கள், இப்போ அவர் கிளம்புறார், இதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க முடியாது. அவர் அங்கே போய் வந்துட்டு அந்த ஒரு 2-2.5 மாதம் வந்து அவர் கட் ஆஃபாக இருப்பார், பெருசாக இங்கே ஈடுபாடு இருக்காது, அதாவது இந்த ப்ரெஸ்ஸுக்கிட்ட சந்திக்க முடியாது. ஸோ யார் மெயினாக இங்கே திமுக செய்தால் திமுக சண்டை செய்கிறோம், அதில் சமரசமே கிடையாது அப்படிங்கிற விஷயமும் சொல்லியாச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு பதிலடி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் பண்ணப்பட்டிருக்கு. இதை நிறைய தொண்டர்களோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. அதாவது நீங்கள் சும்மா சும்மா நீங்கள் நோண்டிட்டு போயிடுவீங்க, சும்மா அதாவது நீங்கள் தான் பெரிய ஆளாக்குறீங்க, மீடியா தான் பெரிய ஆளாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி எவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்காரு அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் காட்டுறேன், அதை போடுங்க.
பெயரிலே என்னங்க நீங்க இருங்க, வந்துடுறேன், குறுக்க வராதீங்க. ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா. புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது.
ஸோ ஒரு மூத்த தலைவர் மீடியா முன்னாடி இவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக ஆனா அந்த அளவுக்கு ரேட்டில் பண்ணப்பட்டிருக்காரு, அந்த அளவுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதற்கு திரு Annamalai அவர்கள் முக்கியமான காரணம். இவ்வளோ தீவிரமாக அட்டாக் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல எந்த பாஷையில் சொன்னால் புரியுதோ அந்த பாஷையில் சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு திரு Annamalai அவர்கள். அதனால தான் பல விஷயங்கள் எழுதி விட்டுருக்காரு. கூவத்தூர் இஷ்யூ நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த கூவத்தூர் ஒரு மாடல் ஆயிடுச்சு எல்லா இடத்துக்குமே. இந்த கூவத்தூர் விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசலாம், ஃபேசிசத்தை பற்றி பேசலாம், அப்புறமா நல்லாட்சியை பற்றி பேசலாம். புரட்சித் தலைவர் எங்கே கொண்டு போய் வச்சிருந்தாங்க அந்த கட்சியை? அவங்க அவரை மக்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? அந்த கட்சியை வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்துச்சு. அவர் இருக்கிற வரைக்கும் தோல்வியே சந்திக்கலைங்க. ஒரே ஒரு தடவை வந்து அந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் தோற்று போகிறாங்க. பட் அது இல்லாமல் அவங்க தோல்வியே சந்திக்கல. அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் எந்த லெவலில் கொண்டு இருந்தார், அந்த கட்சியை கொண்டு வந்து இப்போ எப்படி விட்டுருக்கீங்க? மேடம் ஜெயலலிதா இருக்கும்போது கூட கடைசி 10 வருஷம் அவங்க லாஸ்ட் அந்த 2017லேருந்து 2011 அவங்க அந்த லாஸ்ட் இருந்த வரைக்கும் அவங்களுக்கு தோல்வினா என்னன்னே தெரியாத அளவுக்கு பயங்கரமாக இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் கொடுத்த ஒரு கட்சியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எப்படி கொண்டு வந்து விட்டுருக்கீங்க? 10 தோல்வியில் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொல்ல முயற்படுறாரு. அதுவும் வந்து 2019 ஒரு தொகுதியில் இப்படி ஜெயிச்சிட்டோம், ஆனால் 2021 அதை விட நல்லா ஜெயிச்சிட்டோம். இதெல்லாம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக சொல்லுங்கள். ஏதோ ஒரு இடத்துல ஒரு 10 நம்பரில் ஒரு நம்பர் நமக்கு சாதகமாக இருக்குன்னு கொண்டு வந்து சொல்கிறதெல்லாம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸா? ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கேட்டு வாங்கிக்கிட்டார். முக்கியமாக அவர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் ஏதாவது ஒன்று ஒரு ஷேக்கி சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஜெயக்குமார் அவர்களை விட்டு பேச வைக்கிறது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெற்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட செல்லூர் ராஜு அவர்களை வச்சு பேச வைக்கிறது, இல்லை ஆர்பி உதயகுமார் அவர்களை வச்சு பேச வைக்கிறது. ஸோ இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி Annamalai யை பற்றி என்ன எவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆகையினால இது வந்து கேட்டு வாங்கி கொண்டது. அதாவது வாயை கொடுத்து மனசை புண்ணாக்கிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இதை புண்ணாக்கியிருக்கிறாங்க. அதனால் இது இது திரு Annamalai அவர்கள் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனோம், கண்டிப்பாக அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த 3-4 விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ஒன்று கூவத்தூர் விஷயம், அப்புறம் ஏதோ ஒரு கொலை மேட்டரை கூட இழுத்து விட்டுருக்காரு, அது என்ன கொலைன்னு தெரியல, எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க.
யாரோ ஒருத்தர் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க வந்து.
அப்புறம் இன்னொரு திமுக, அன்னைக்கு அதிமுக இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கிட்ட காலில் போய் விழுந்து அதுக்கப்புறமா பஞ்சாயத்து எலெக்ஷனில் தோத்து அது இதுங்கிறாங்க. பல விஷயங்கள் வெளியே வரும் போல. ஸோ அதனால கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கிறது இவங்களுக்கு பெட்டர் அப்படிங்கிறது தான் பல பேரோட ஒரு கருத்தாக இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அவரே Annamalai அவர்களே சொல்கிறார் 2019 Modi அவர்கள் தோற்றுருவாரு அப்படின்னு சொல்ற, அப்புறம் ஏன் இத்தனை நாள் கூட்டணி இருக்க வேண்டிய கம்பல்ஷனாக இருக்குது?
இதுக்கு அதுதாங்க நான் மறுபடியும் இந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ 2019ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ வந்து அவர் வந்து கட்சியில் இல்லை. அப்போ இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய வருது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்றார், மேடையில் இருக்க பல தலைவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான். அப்போ எங்கள் தலைவர்கள் சில பேர் அந்த ஒப்பீனியன் வச்சிருக்காங்க. அதான் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கக்கூடிய விஷயம். எல்லாத்தையும் வந்துட்டு எலெக்ஷன் ஓரியன்டாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி பல தலைவர்கள் இதற்கு முன்னாடி எப்படி டிஸ்கஷன்ஸ் இருந்தது, இதற்கு முன்னாடி நாங்கள் போய் அணுகும்போது அவங்களோட செயல்முறை எப்படி இருந்தது, அவங்களோட விளக்கங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் Annamalai அவர்கள்கிட்ட சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயங்களும் இவர்கிட்ட இன்புட்டாக போயிருக்கு. So 1 year into the party 2021 அவர் வராரு. அதுக்கப்புறமா வந்து 2021 நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு மாநில தலைவர் கொடுக்கப்படுது. அந்த டைம்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே ஒரு தனித்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் அவர் ஆர்வம் காட்டியிருக்கார். இல்லை மாற்று கருத்து இல்லை, தனித்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்வம் காட்டியிருக்கார். என்ன திமுகவை கம்பேர் பண்ணும்போது அதிமுகவை அதிகமாக அடிச்சிருக்க மாட்டார். இப்போ ரெண்டு பேரையுமே ஈக்குவலாக அடிக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் இருக்குது. ஸோ அரசியலில் அந்த இடத்துக்கு நகரும் போது மேலிடத்துல ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. இந்த இன்புட்ஸ் எல்லாம் இவர்கிட்ட இருக்குது, அதை அங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். எலக்டோரலி நாம் வந்து இது இல்லாமல் நம்ம சூப்பராக பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வர வைக்கணும். So it's a time taking process. But அவர் விஷயத்தில் தெளிவாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது அவரோட செயல்பாட்டையும் நமக்கு தெரியும். தனியாக தான் நம்ம போனோம், அப்போ தான் நமக்கு ஃப்யூச்சர் அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு சூப்பரான ஒரு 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 நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுத்தது திரு Annamalai அவர்கள் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு டைம் எடுக்கும், அந்த டைமை தான் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி இப்போ திமுக காரங்க பார்த்தீங்க அப்படின்னா சேகர் பாபு அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் அங்கே வந்து ரொம்ப கலந்துக்கிட்டு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வித்தின் 1 இயரில் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு நடத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதுவும் பயபக்தியாக வந்து பாட்டெல்லாம் பாடுறாரு, வைரலாகுது அந்த வீடியோஸ் எல்லாம்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் வந்து சொந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பயபக்தி இருக்குது. ஏன்னா பண்ணி வச்சிருக்கிறது அவ்வளோ விஷயம், இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு தண்டனை கிடச்சுன்னா முருகா ஆண்டவா அந்த தண்டனையை கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கயா அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் அவர் வந்து சாமி முன்னாடி போய் இருக்கார். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ பாருங்கள், மறுபடியும் எலக்டோரலி இதை பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நேஷ்னல் லெவலில் யாருமே நம்மளை பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க? சனாதன தர்ம ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கீங்க. இது காலங்காலமாக இங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த தடவை Udhayanithi கலந்துக்கும் போதும் நம்ம சேகர் பாபு அவர்கள் கலந்துக்கும் போதும் இந்த விஷயத்தை நாம் வந்து இந்தியா ஃபுல்லாத்தையும் எடுத்து பரப்பணும். என்னையா நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்தியாவே ஷாக் ஆயிடுச்சு, இந்தி கூட்டணியே ரேட்டல் ஆயிடுச்சு. இதெல்லாம் நடந்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா திமுக இந்த மாதிரி ஒரு ஒரு செயல்பாடில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு சைலண்டா அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஸோ இனிமேல் அந்த இமேஜ் கரெக்ஷனை எப்படி பண்ணுறது, அந்த கோர்ஸ் கரெக்ஷனை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இது. ஆனால் ஹெச் ராஜா அவர்களுக்கு இதை பற்றி ஒரு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் இருக்குது. அதாவதுங்க, பக்தர்களோட காசு கோயிலில் போட்டிருக்கக்கூடிய எந்த பர்பஸுக்கு போடப்பட்டிருக்கோ அந்த பர்பஸுக்கு தான் யூஸ் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை வந்து உன் இமேஜ் பில்டிங்க்கு நீ பண்ணக்கூடாது, அது பண்ணுறது தவறு அப்படிங்கிற ஒரு ஒரு காட்டமான விமர்சனத்தை திரு ஹெச் ராஜா அவர்கள் வச்சிருக்காரு. அந்த ஒரு ஒரு கிளிப்பிங்கும் நீங்கள் மக்களுக்கு போட்டு காட்டணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் சொல்ல வந்தேன். ஆன்மீகம் இல்லாத அறநிலையத்துறை பணத்தை எதுக்கு செலவு பண்ணீங்க? கொள்ளையடிச்சீங்க. முருகன் பேரால கொள்ளையா? நீ எப்படி தமிழ் பண்பாட்டு மாநாடுன்னு சொல்ல முடியும்? முருகன் பேரால முத்தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு தானே நீங்க மாநாடு நடத்துறீங்க. ஆன்மீக மாநாடுன்னு இல்லைன்னு பேசுறதுக்கு வெக்கமா இல்ல? அதை எப்படி மத்தவங்க பேச அனுமதிக்கிறாங்கன்னா? ஒன்னும் ஆன்மீக மாநாடுனா அறநிலைத்துறை பணம் செலவு பண்ணது தப்பு, அரசாங்கம் அந்த பணத்தை திருப்பி கொடு. அறநிலைத்துறை பணத்தை எப்படி எடுப்பீங்க? கோவில் பணத்தை எப்படி எடுப்பீங்க? ஆன்மீக மாநாடு இல்லைன்னா நீங்க உங்களுக்கு வந்து போஸ்டர் ஒட்டிக்கிறதுக்கு, நீங்க காணொலி காட்சியில பேசுறதுக்கு ஆண்டவன் பணமா? மக்கள் வந்து கோவிலுக்கு கொடுத்த உண்டியல் பணமா? அதெல்லாம் திருடுவீங்களா? அதையெல்லாம் மூட்டை அடிச்சு மாநாடு போடுவீங்களா? அது வந்து தமிழ் பண்பாட்டு மாநாடுன்னு எப்படி அதை திமுக நீங்கள் நடத்துங்க உங்க கட்சியில, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும். நீங்க 1000 மாநாடு நடத்துங்க. ஆண்டவன் பணத்தை செலவு பண்ணா மரியாதையா ஒத்துக்கும் ஆண்டவனுக்கான்னு. உங்க பம்மாத்தெல்லாம் அங்க எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் Udhayanithi யோட ஹிந்து விரோத பேச்சுக்கு வழக்கு நடக்குது. இவருக்கு என்ன இப்ப இந்த அரசாங்கம் ஆன்மீக மாநாடு நடத்துதுன்னு சொன்னா இவர் தான் இந்து மதத்தை அழிக்கணும்னு சொன்னவராச்சே, கொசு மருந்து மாதிரியா அடிச்சு டெங்கு மலேரியா மாதிரி இந்து மதத்தை அழிக்கணும்னு பேசின இந்து விரோதி, இந்த பெரும்பான்மை சமுதாயத்தின் எதிரி. ஏன்னா அவரே சொன்னது, நான் சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் கிறிஸ்தவர் சொன்னாரா?
ஹெச் ராஜா சொல்லலை. நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், அது எனக்கு தெரியுமா? அதுவும் Udhayanithi சொன்னதுதான். ஆகவே ஒரு கிறிஸ்தவர் ஹிந்து மதத்தின் மீது நடத்துகின்ற தாக்குதல் தான் அது. மத மோதல்ங்கிறேன் நான். Udhayanithi யின் பேச்சு ஹிந்து விரோத பேச்சையே, மதம் மாறிய கிறிஸ்தவர் ஹிந்து மதத்தை தாக்குறார், அதானே ஏன்னா அவர் பேசினது இது, நான் எதுவும் நான் சொல்லலை. அதனால Udhayanithi போன்றவர்கள் ஹிந்து மதத்தை பத்தி பேசாம இருக்கிறது திமுகக்கு நல்லது, இல்லைன்னா மக்கள் பார்த்து. நன்றி.
ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் ஒரு கண் தடைப்பு. இன்னொன்று, எலக்டோரலி திருப்பி நம்ம எப்படியாவது இந்த நிறைய பேருக்கு இந்த ஒரு புரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம வந்து செலக்டிவாக நடந்துக்கிறோம், இந்த செக்யூலரிசம் நம்மளது சூடோ செக்யூலரிசமாக இருக்குது, ஆகையினால இது வேலைக்காவது ரொம்ப நாள் ஓடாது, நேஷ்னல் லெவலையும் அடி வாங்குவோம், மக்களும் இங்கே விழிச்சுக்கிறாங்க, ஆகையினால இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. பட் இது ஹாஃப் ஹார்ட்டட் ஹாஃப் பேக்ட் முயற்சிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது.
சரி, கடைசியாக ஒன்றே ஒன்று, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸு. இப்போ Modi அவர்கள் வந்து போலாண்டு போனார், உக்ரைன் போனார், அதுக்கப்புறம் இப்போ நேற்றுக்கு தான் வந்து ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ அங்கே நடந்த விஷயங்கள்லாம் வந்து ஜியோ பாலிடிக்ஸில் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது?
அதாவதுங்க இது வந்து ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கலி முக்கியமான விஷயம். அதாவது நீங்கள் ரெண்டு விஷயம் தான் சொன்னீங்க, போலண்ட் அப்புறமா யூக்ரைன் போன விஷயத்த சொன்னீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதே நேரத்தில் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஜாக் சலிவன், அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான அவங்களோட முக்கியமான அதிகாரி போய் அங்கே சந்திக்கிறார். எப்படி போன மாதம் ரஷ்யாவோட அதிபரை போய் Modi அவர்கள் கட்டிப்பிடிக்கிறார். ஓகே, உடனே வந்து யுக்ரைனில் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி வந்து ஒரு கிரிமினலை நீங்கள் கட்டிப்பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது.
ம்
இந்த மாதம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே போய் நம்மளோட யுக்ரைனியன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவரை கட்டிப்பிடிக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் பயங்கரமாக வரவேற்கிறாங்க. அவங்க இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இத்தாலியில் நீங்கள்லாம் அந்த மெலடி செல்ஃபின்னு ஒன்று பார்த்துருப்பீங்களா, அந்த இடத்துல சைட் லைன்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது.
ம்
இதெல்லாம் சைலண்ட்டாக செய்யப்படுது. அங்கே வந்து ஜெலன்ஸ்கியை மீட் பண்ணுறாரு. அப்போ அவருமே என்ன விரும்புகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக நாட்டிலேயே ரஷ்யா ஒரு நாட்டோட பேச்சை கேட்கும் அப்படின்னா அது இந்தியாவோட பேச்சு தான். நமக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா அது இந்தியா கூட தான். ஸோ உண்மையிலேயே இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்தியாவில் தான் முடியும், Modi அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு. இதற்கு பெஸ்ட் உதாரணம் என்ன, இவர் போகும்போது 36 hours ceasefire.
ம்
Russia அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டுக்கு பண்ணுமா, நீ யாரா வந்தா வாடா வராட்டி போடா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நாடு 36 hours ceasefire கொடுத்துருக்கு. ஸோ இவங்களோட டிமாண்ட்ஸும் ரஷ்யா ஏற்கனவே நம்மக்கிட்ட வச்சுருக்காங்க. யுக்ரைனும் அவங்க சைட்லேருந்து என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. காரணம் என்ன, ட்ரம்ப் எலெக்ட் ஆகிட்டா இதுக்கெல்லாம் பெருசாக வந்து காசு பணம் கிணம் எல்லாம் கொடுக்கவே மாட்டான். நம்மளோட பேக் யார்டில் கொண்டு வந்து யாராவது மிசைல்ஸ் வச்சா நம்ம சும்மா இருப்போமா? அந்த மாதிரி யூக்ரைனை வந்து அவங்க யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரஷ்யாவோட டிமாண்ட்ஸ் எதெல்லாம் மீட் பண்ண முடியுமோ அதை மீட் பண்ணிட்டு யுக்ரைன் இதை வந்துட்டு கீழே போகணும்னா இந்த வாரை வந்து பின்னாடி தள்ளி அவங்க நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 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 பீஸ்ஃபுல் சொல்யூஷன் தேவை. அதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணுறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவே சிக்னிஃபிகண்ட்டான விஷயம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ஏஷியன் கண்ட்ரி இதற்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடியும். அப்போ ஏஷியாவில் வந்து சைனாவுக்கு ஒரு செக்காக, ஏன்னா சைனா வந்து ஈரானுக்கும் சவுதிக்கும் பிரச்சனை வரும்போது அவங்க தான் வந்துட்டு ஆர்பிட்ரேட்டராக, நெகோசியேட்டராக, ஒரு பீஸ் புரோக்கராக போனாங்க. ஆனால் அந்த ஒரு பொசிஷனை இந்தியாவும் பண்ண முடியும், அதுவும் ஒரு குளோபல் கான்ஃப்ளிக்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக பார்க்கப்படும். சைனாக்கு ஒரு கவுண்டராக இந்தியா பார்க்கப்படும். இதெல்லாம் சைலண்டாக பண்ணப்படுது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் சைலண்டாக நடக்கும்போது பல கிவ் அண்ட் டேக் இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கும். யூஎஸுக்கும் இந்தியா மாதிரி ஒரு பவர் இந்த இடத்துல எமர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு அவங்க செக்க வைக்கலாம். சைனா ரஷ்யா காம்போ அவங்களுக்கு மோசமாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் மக்களுக்கு தெரியும். பட் ஆனால் நிறைய விஷயங்கள் பிஹைண்ட் the scenes நடக்குது அப்படிங்கிறது தான் சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, 45 வருஷம் கழிச்சு போலண்ட் போயிருக்காங்க இந்தியாவோட ஒரு ஹெட். 41 வருஷம் கழிச்சு ஆஸ்திரியாவுக்கு போயிருக்காங்க. நீங்கள் யோசிக்கலாம், சார் இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே யூரோப்புக்கு ஒரு இந்தியன் ஒரு பிரைம் மினிஸ்டர் போனாங்க அப்படின்னா ட்ரிப்பு இந்த 4 கண்ட்ரியில் தான் இருக்கும். நல்லா பாருங்கள், UK, France, Germany, Italy. UK, France, Germany, Italy இந்த நாடுகள் தான் இருக்கும். மற்ற இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது போலண்டு, ரொமானியா, ஹங்கரி, இந்த மாதிரி ஈஸ்ட் அண்ட் சென்ட்ரல் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இப்போ இந்த போஸ்ட் கான்ஃப்ளிக்டில் ரொம்பவே முக்கியமான நாடுகளாக எமர்ஜ் ஆகும். ஸோ அந்த ஏரியாஸில் இந்தியாவோட ஃபுட் பிரிண்ட் இருக்கணும், அங்கே நம்ம வந்து டீலிங் பெட்டராக இருக்கணும். அப்போ தான் உண்மையிலே யூரோப்பில் நம்மளோட ஃபுட் பிரிண்ட்டை என்ஹான்ஸ் பண்ண முடியும், நம்மளோட எக்கனாமிக் டீலிங்ஸையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அதற்குண்டான அடித்தளம் அமைக்கக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சைலண்டாக பண்ணப்பட்டிருக்கு. பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகேங்க. ilayabharatham நேயர்களுக்கு உங்களுடைய பல கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றிங்க.
அதே மாதிரி ilayabharatham நேயர்களுக்கு எங்களோட மனமார்ந்த கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஸோ நாங்களும் உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.